அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு அசருக்கு பிறகு அல்லது மக்ரீபுக்கு பிறகு செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஜுமாவுடைய தினம் அப்படின்னாலே நம்ம எல்லோருமே செலவாத்தை அதிகப்படுத்தணும். அதில் இன்றைக்கு ஒரு செலவாத்தை வச்சு நம்ம 3 வஜீஃபாக்களை நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த 3 வஜீஃபாக்களில் எது ரொம்ப பிடிச்சிருக்கோ, எது செய்ய முடியுமோ, உங்களுக்கு எது தேவையாக இருக்குதோ நீங்கள் அந்த வஜீஃபாவை மட்டும் நீங்கள் செய்து முடித்துக்கலாம். இன்றைக்கு நம்மள பலருக்குமே 3 தேவைகள் தான் இருக்குது. நம்ம 3 தேவைக்குள்ளே தான் நம்ம எல்லோருமே இருக்கோம். ஒன்று, பணம் தேவையாக இருக்கும், அல்லது கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறது ஒரு தேவையாக இருக்கும். அடுத்தது பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அது குடும்பம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணம் தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது அன்பு சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை விட்டு நீங்கணும்னு நினைப்போம். மூன்றாவது நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? நம்ம ஆசைப்படக்கூடியது, நமக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும், நமக்கு இவங்களோட வாழ்ந்தால் நல்லாயிருக்கும், இந்த வீட்டில் இருந்தால் நல்லாயிருக்கும், இவ்வளவு பெரிய அமௌண்ட் நமக்கு கிடைச்சா நல்லாயிருக்கும், இப்படி ஒரு பிஸ்னஸில் எனக்கு இவ்வளோ சக்ஸஸ் கிடைச்சா நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நம்ம அடுத்தது நம்மளோட சந்தோஷத்துக்கான சில துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கேட்போம். இந்த 3 தேவைக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். முதலாவது நமக்கு பிரச்சனை நீங்கணும், ரெண்டாவது பண தேவை, மூன்றாவது நம்ம சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த மூன்றையுமே நடத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு செலவாத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஒரு செலவாத்துக்கு அவ்வளவு பவர் இருக்குது. நம்ம எல்லோருமே தேடக்கூடிய அத்தனை துவாக்களையுமே கபூலாக்கி தரக்கூடிய வல்லமை இந்த செலவாத்துக்கு இருக்குது. இப்போ அந்த செலவாத்து என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த செலவாத்தை நம்ம இன்றைக்கு வெறும் 3 முறை நீங்கள் அசர் தொழுகைக்கு பிறகோ அல்லது இந்த பதிவு நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படின்னாலும் மக்ரீபுக்கு பிறகோ நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ஆனால் இந்த செலவாத்துக்கு ஓதக்கூடிய முறைகள் நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு சேர்த்து சொல்ல போகிறேன். முதல்ல இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். இந்த செலவாத்துக்கு பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் செலவாத்து ஜாக்கிரீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் குல்லமா ذكره الذاكرون وكلما غفل عن ذكره الغافلون. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப குட்டி செலவாத்து தான். இந்த செலவாத்துக்கு இப்போ சிறப்புகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த செலவாத்தை தினமும் 100 தடவை ஓதினால் உலக தேவைகள் நிறைவேறும். பிற மனிதர்களிடம் தன் தேவைக்காக நிற்கும் நிலையிலிருந்து பாதுகாப்பும் கிடைக்கும். சுபஹானல்லாஹ். இந்த ஒரு செலவாத்துக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. நீங்கள் ஏதேனும் பெரிய தேவைகள் நடக்கணும் அல்லது பெரிய அளவு பணம் கிடைக்கணும், இந்த மாதிரி யார்கிட்டையாவது எதுக்காவது உதவிக்கு போய் நிற்க வேண்டிய நிலை வந்துச்சு அப்படின்னா அவங்கக்கிட்ட எல்லாம் போகாதீங்க. இந்த செலவாத்தை மட்டும் நீங்கள் தினமும் 100 தடவை ஓதிட்டு வாங்க. யாரிடமும் கையேந்தாமல் அந்த உதவியை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நேரடியாக முடிச்சு தருவான். அடுத்தது இதனை அதிகம் அதிகம் ஓதக்கூடியவர் இறைவனின் நேசத்திற்கு உரியவராக ஆகிவிடுவார். இந்த ஸலவாத்தை நம்ம ஓத ஓத அல்லாஹினுடைய அன்பு நமக்கு கிடைக்கும். அல்லாஹினுடைய அன்பு நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த அல்லாஹினுடைய அத்தனை படைப்புகளுடைய அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். மரம், செடி, கொடி, காற்று, விலங்குகள், பறவைகள், இன்னும் நீங்கள் நேசிக்கக்கூடிய நபர் அனைவருடைய அன்பும் உங்களுக்கு கிடைச்சிரும். அதனால் இந்த ஸலவாத்தை நீங்கள் தினமும் ஓதிட்டு வாங்க 100 முறை. அடுத்தது இன்னொரு வஜீஃபா. இந்த ஸலவாத்தை அதிகமாக ஓதி வந்தால் இந்த உலகத்து தேவைகள் அனைத்தையும் எளிதாக அல்லாஹ் நிறைவேற்றுவதுடன் அளவற்ற நன்மைகளையும் நிறைய நிறைய தருவான். மறுமையிலும் மனம் நிறைந்த மேலான வாழ்வை தருவான். உங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக, ரொம்ப நிம்மதியாக, மறுமையிலும் அதே போல் ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸலவாத்தை எண்ணிக்கை இல்லாமல் அதிகம் அதிகம் ஓதிட்டு வாங்க. நிறைய நன்மைகளை நீங்கள் சம்பாதித்து கொள்ள முடியும். அடுத்தது மூன்றாவது வஜீஃபா பார்க்கலாம். இது நம்ம எல்லோருக்குமே பலனளிக்கக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு நான் சொல்வேன். பொருளாதாரம் பெருக. இந்த ஸலவாத்தை தினம்தோறும் 40 தடவை ஓதுவதை வழக்கமாக்கி கொண்டால் செல்வம் பெருகும், வறுமை ஒழியும். எனவே யாருக்கெல்லாம் பணப்பிரச்சனையில் இருக்கீங்களோ அல்லது பரக்கத்து அதிகமாக வேணும்னு நினைக்கிறீங்களோ இந்த ஸலவாத்தை 40 தடவை ஓதுங்க. இன்னும் கடைகளில், வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் இந்த ஸலவாத்தை 40 தடவை ஓதுனீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அந்த வேலையில், வியாபாரத்தில் பரக்கத் செய்வான். அடுத்தது மற்றொரு வஜீஃபா, மனம் அமைதி பெற. ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் 7 முறை ஓதி வந்தால் மனம் அமைதி பெறும், கஷ்டங்களும் கவலைகளும் விலகும். இந்த வஜீஃபா நம்மள பலருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய வஜீஃபா அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நம்ம எல்லோருமே கவலையில் தான் இருக்கோம். ஏதாவது ஒரு கவலை இருக்கும். கவலை இல்லாத மனுஷங்க இல்லை இல்லையா? நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம கவலைப்படக்கூடியவங்களாக தான் இருப்போம். அது சின்ன விஷயமா இருக்கலாம், அது பெரிய விஷயமா இருக்கலாம், இல்லை எதுவுமே இல்லாமல் இருந்தால் கூட மனசில் ஏதாவது ஒரு கவலை வரும் இல்லையா? அப்படிப்பட்ட கவலைகள் நீங்கிறதுக்கு நீங்கள் இந்த ஸலவாத்தை தினமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 7 முறை ஓதிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் அமைதி பெறுமா. கஷ்டத்தையும் கவலையையும் அல்லாஹ் தஆலா மனசை விட்டு வெளியேற்றிடுவான். உங்களோட மனசு எப்போவுமே நிம்மதியாக இருக்கும், நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த அற்புதமான அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடிய இந்த ஸலவாத்தை இன்றைய தினம் நீங்கள் அசருக்கு பிறகும் இன்னும் மக்ரீபுக்கு பிறகும் நீங்கள் 3 முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்னும் நான் இதில் சொல்லக்கூடிய வஜீஃபாக்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேவை இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த வஜீஃபாவை நீங்கள் அந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி முடித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. ஸலவாத்தின் பொருட்டால் கேட்கக்கூடிய எல்லா துவாவையுமே அல்லாஹ் தஆலா கபூலாக்கி தருவான். எனவே இந்த ஒரு வஜீஃபாவும் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிரயோஜனமாக இருந்துச்சு, மற்றவங்களுக்கும் இது பிரயோஜனமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாமதிக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நமக்கு நேரம் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.